நாகரிகம் அநாகரிகம் பத்திலாம் அண்ணன் செங்கோட்டையனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் எப்பொழுதுமே அமைதியாக எந்த ஒரு கான்ட்ரவர்சிலுமே ஈடுபடாதவர். உங்களுக்கு தெரியும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில. அது குறிப்பா அம்மா அவர்கள் தலைமையேற்ற பிறகு நான் அவர் நல்ல பழக்கம். இன்றைக்கு அவர் எதிரணியில இருந்தாலும் உண்மையை நம்ம உண்மைன்னு தான் சொல்லணும். அம்மா அவர்கள் 2016 விட்டு சென்ற ஆட்சி தான் பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாரு. பதவியில முதல்வராக்கியவர்களுக்கு துரோகம், ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், 4 ஆண்டுகள் ஆட்சியை பாதுகாத்து தந்த மத்திய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு துரோகம் என்று அடுக்கிக் கொண்டே போய், நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்களே, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியா மனுஷனை கடித்த கதையா. இன்றைக்கு இரட்டை இலை கையில எப்படியே கைப்பற்றி வச்சிருக்கோங்கிற திமிர்னாலையும் அவர் இவ்வாறு செயல்படுவதாகத்தான் எல்லோரும் கருதுகிறார். அண்ணன் பழனிசாமியை பத்தியே கேள்வி கேட்பதை தயவு செய்து தவிர்க்கணும். அது அதிமுக பிரச்சனை, அது அண்ணன் தம்பி பிரச்சனை, அது அவங்க தீர்த்துக்குவாங்க. அதனால பழனிசாமி பேசுறதை பத்திலாம் நம்ம பெருசா எடுத்துட்டு பேச வேணாம். அவர் எல்லா டயலாகும் விடுவாரு, அப்படியே அதுல இருந்து மாறி வந்துருவார். அதே நேரத்துல நான் ஏதோ செங்கோட்டையனை தூண்டி விடுறதுக்காக பேசல. செங்கோட்டையனுடைய நடவடிக்கை நம்ம உங்களுக்கு தெரியும், நியாயமா இருந்தா நியாயமா இருக்குன்னு சொல்லுவோம். sengotaiyan எதற்காக வருத்தப்பட்டாரோ அது வந்து எல்லோருடைய வருத்தம். அது அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவருடைய தொண்டர்களுடைய வருத்தம்.